நேத்து பிக் பாஸ் கிராண்ட் லான்ச்ல Myna Nandhini பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏன் என்ட்ரி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி தாங்க இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துகிட்டு இருக்கு. நேத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ முழுவதுமாக பார்ப்போம். எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் 6 நேற்று பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு போக போக தெரியும். இந்த தடவை மொத்தமாக 20 போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. பிக் பாஸ் 6 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி Myna Nandhini இந்த பிக் பாஸ் சீசனில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து சமூக வலைதளங்களில் வலம் வர தொடங்கிச்சு. Myna Nandhini வந்து கண்டிப்பாக உள்ளே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கிராண்ட் லான்ச் பார்த்தவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வந்து இருக்கும். மைனா நந்தினியுடைய ரசிகர்கள் இதில் பெருத்த ஏமாற்றம் வந்து அடைஞ்சிட்டாங்க. ஏன் Myna Nandhini வரலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இது குறித்து ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துகிட்டு இருக்கு. பிக் பாஸ் 6ல் கலந்துக்கிறதுக்காக செட்டுக்கு Myna Nandhini வந்து வந்திருக்காங்க. அவங்க கேரவனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு டைமில் சக போட்டியாளர் ஒருத்தருடைய சண்டை ஏற்பட்டிருக்கு. அந்த சண்டையின் காரணமாக Myna Nandhini வந்து பாதியிலேயே நிகழ்ச்சியிலேருந்து வெளியேறிட்டாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுலாம் தெரியல. செய்திகள் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. அது போக இந்த டைமில் வந்து 20 போட்டியாளர்கள் ஆல்ரெடி முதல்ல உள்ளே போயிட்டாங்க. ஸோ அதிக போட்டியாளர்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைனா நந்தினிக்காக ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீம் வந்து முடிவு பண்ணி இன்னும் 2 வாரத்தில் கண்டிப்பாக Myna Nandhini உள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இதுவும் வெளியாயிருக்குது. எது உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மைக்குமே அந்த மைனா நந்தினியோடைய சண்டை போட்ட அந்த சக போட்டியாளர் யார் அப்படின்னா ஜனனி அப்படிங்கிற பேர் தாங்க அடிபட்டுட்டு இருக்கு.